Hello guys, welcome back to Techie Mug channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்விட்ச் கேம் சீரிஸில் நம்ம வந்து 4 கேம் பார்க்க போகிறோம். நாலுமே வந்து different type of game play இருக்கக்கூடிய கேம்ஸ். நம்ம அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கேம் வந்து Huntdown. Huntdown வந்து ஒரு run and gun arcade shooter game. இந்த கேம் வந்து பப்ளிஷ் பண்ணவங்க வந்து கிளியர் ரிவர். இந்த கேம் 2024 தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கேம் வந்து ரிலீஸ் ஆச்சு. இந்த கேம் வந்து 2 பிளேயர் கேம். ஸோ இந்த கேமோட ஸ்டோரி பார்த்திங்க அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரீட்டை வந்து பார்த்திங்கன்னா நிறையா ரவுடிங்க இருப்பாங்க. அந்த ரவுடி வந்து போலீஸ்க்கே வந்து அடங்க மாட்டாங்க. அவங்கள வந்து பவுண்டி ஹண்டர்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து பிடிப்பாங்க. அதுதான் இந்த கேம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சைட் ஸ்க்ராலிங் ஷூட்டர் கேம் தான். இந்த கேம் வந்து உங்களுக்கு ஆர்கேட் ஸ்டைலில் இருக்குது. இந்த ஸ்டைல் எதை ஒத்து இருக்கும் பார்த்தீங்கன்னா, சுவிட்சில் வந்து ஏற்கனவே ரிலீஸ் ஆன கன்கோரி கனோலி அப்படிங்கிற ஒரு கேம் இருக்குது. அது வந்து 2.5D ஸ்டைலில் டிசைனாக இருக்குது. கிட்டத்தட்ட ஸ்டைல் பார்த்திங்கன்னா வந்து அதே மாதிரியான கேமிங் ஸ்டைல் இருக்குது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கேடு ஸ்டைலில் வந்து இந்த கேம் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இதில் நிண்டெண்டோ லைஃப்பில் பார்த்தீங்கன்னா அந்த கேமுக்கு வந்து 9 out of 10 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேம் வந்து அந்தளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்கேடு ஸ்டைலில் வந்து இதனுடைய கிராஃபிக்ஸு, மியூசிக்ஸு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கேம் ப்ளே இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து பக்காவாக இருக்கும். இந்த கேம் வந்து நான் உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். எண்ட் ஆஃப் the வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த கேமை வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன். ஸோ நம்ம அடுத்தது பார்க்குற game Pepper Grinder. So Pepper Grinder வந்து ஒரு இண்டி கேம். பெப்பர் கிரைண்டரில் வந்து நீங்கள் வந்து பேசிக்கலாக ஒரு பெப்பர் மிஷினை வச்சுட்டு நீங்கள் வந்து ட்ரில் பண்ணிட்டே போவீங்க. ட்ரில் பண்ணி நீங்கள் வந்து வேர்ல்டை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற கேம் தான் இந்த கேம். இந்த கேம் வந்து பப்ளிஷ் பண்ணவங்க வந்து டிவால்வர். டிவால்வர் வந்து ரொம்ப ஃபேமஸான கேம் டெவலப்பிங் கம்பெனி. இவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேமை வந்து டெவலப் பண்ணி பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த கேம் வந்து ஒரு 1 பிளேயர் கேம். இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ப்ளோரேஷன் தான் வந்து இது பேசிக் கான்செப்ட்டு. நீங்கள் அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அதுமாதிரி நீங்கள் கேமில் பார்த்தீங்கன்னா பசில்ஸ் இருக்கும். நீங்கள் பசிலும் சால்வ் பண்ணலாம். நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெப்பர் கிரைண்டர் வச்சுட்டு நீங்கள் போகிறப்ப வந்து நீங்கள் பசில் கேம்ஸ் இருக்கும். அதேமாதிரி நீங்கள் வந்து ஜுவல்ஸை வந்து கலெக்ட் பண்ணலாம். ஜுவல்ஸை கலெக்ட் பண்ணுறது வந்து நீங்கள் அந்த பசிலை வந்து ப்ராப்பராக சால்வ் பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லா பசில் எல்லா ஜுவல்ஸுமே வந்து இங்கே கலெக்ட் பண்ண முடியும். ஸோ நம்ம இந்த கேமும் கூட நம்ம உங்களுக்கு வந்து எண்ட் ஆஃப் the வீடியோவில் வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். ஸோ நம்ம அடுத்தது பார்க்கக்கூடிய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேம் The Messenger. இந்த கேமுக்கும் பப்ளிஷ் பண்ணவங்க வந்து டிவால்வர் தான். இந்த கேம் வந்து ரொம்ப ஃபேமஸான கேம். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து ரொம்ப ரேராகவும் இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு காப்பீஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அதிகமான காப்பீஸ் வந்து அவங்க வந்து விற்கல. ஏன்னா அவங்க வந்து ஈவன் டிவால்வரே வந்து இந்தளவுக்கு டிமாண்ட் இருக்கும்னு அவங்க எதிர்பார்க்கல. ஸோ ஒரு ஃபஸ்ட்டு செட் ஆஃப் பேட்ச் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதெல்லாமே சோல்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேம் வந்து சூப்பரான ப்ரைஸில் வந்து விற்க ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு கேமே வந்து பார்த்திங்கன்னா 15 to 20,000 வரைக்குமே வந்து இந்த கேம் வந்து ஈபேல வந்து விற்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து டிமாண்ட் இருந்தது. ரீசெண்டாக வந்து விஜிபி வந்து இந்த கேமை வந்து ரீபப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ ரீபப்ளிஷ் பண்ணுறப்ப வந்து நார்மலான எம்ஆர்பி ப்ரைஸில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இனிஷியலாக ரிலீஸ் பண்ண கேமுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய டிஎல்சி. ஸோ ரிலீஸ் பண்ணுறப்போ வந்து அவங்க வந்து பிக்னிக் பேனிக் அப்படிங்கிற ஒரு டிஎல்சி வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த டிஎல்சியோட கண்டென்ட் இதில் என்னென்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து பிக்னிக் பேனிக் அப்படிங்கிற டிஎல்சி இருக்குது. இதில் 3 level including surf level, 3 new boss fight கொடுத்துட்டாங்க. 18 ஒரிஜினல் மியூசிக் ட்ராக்ஸ் இருக்குது. அது இல்லாமல் வந்து ஒரு ஸ்டோரி பிளாட் ட்விஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேம் வந்து ஒரு நிஞ்சா ஸ்டைல் கேம். ஸோ நீங்கள் வந்து கத்தியை வந்து ஸ்வாடை வந்து நீங்கள் வந்து ஸ்லாஷ் பண்ணிட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான். இந்த கேம் வந்து ஏன் அவ்வளோ ஃபேமஸாக இருக்குன்னா பார்த்தீங்கன்னா, அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த கேமோட ஸ்டைல், பர்டிகுலராக வந்து கேமோட மியூசிக்ஸு. நீங்கள் இந்த மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆக்சுவலாக ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே வந்து சூப்பராக இருக்கும். நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மியூசிக்ஸு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப பெப்பியான மியூசிக்ஸ் வந்து இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆர்ட்டுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த கேமை வந்து உங்களுக்கு வந்து எண்ட் ஆஃப் the வீடியோவில் ப்ளே பண்ணி காட்டுறேன். நம்ம பார்க்கக்கூடிய last game Jet Kave Adventure. இந்த கேம் வந்து ரிலீஸ் பண்ணவங்க வந்து ஸ்ட்ரிக்ட்லி லிமிடெட் கேம் கம்பெனி. இந்த கேம் வந்து ஒரு 2.5D கிராஃபிக்ஸில் இருக்கக்கூடிய கேம். இந்த கேம் உங்களுக்கு வந்து எதை ஒத்து இருக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து டாங்கி காங்கு கேம் விளையாடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ளே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கும். டாங்கி காங் பதில் வந்து இந்த கேவ் மேன் ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கேவ் மேன் வந்து ஆக்சுவலாக ஜெட் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஜெட் அட்டாச் பண்ணி நீங்கள் சில இடத்துல வந்து நீங்கள் ஜெட்டை யூஸ் பண்ணி ஷார்ட் டிஸ்டன்ஸ் வந்து நீங்கள் பறக்கிற மாதிரி இருக்கும். இந்த கேம் வந்து ரொம்ப கிராஃபிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே வந்து மேனேஜ் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இண்டி டெவலப்பர் கேமாக இருந்தாலுமே இது வந்து உங்களுக்கு கிராஃபிக்ஸ் வைஸ் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப நல்லாவே டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து ரொம்ப பாப்புலரான கேம் கூட. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரிக்ட்லி லிமிடெட் கேம்ஸ் வந்து மொத்தமாகவே இதுக்கு வந்து 3000 காப்பீஸ் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க வேர்ல்டு வைடாக. அதில் இந்த காப்பி வந்து 581. ஸோ இதோடைய ஸ்ட்ரிக்ட்லி லிமிட்டட் ஓட ரிலீஸ் நம்பர் பார்த்திங்கன்னா வந்து 83. இது வந்து ஒன் பிளேயர் கேம். ஸோ இந்த கேமில் வந்து கிராஃபிக்ஸ் நல்லாயிருக்கும், மியூசிக்ஸ் நல்லாயிருக்கும், எஸ்பெஷலாக வந்து கண்ட்ரோல்ஸ். இந்த கண்ட்ரோல்ஸ் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து எங்கே போகணுமோ வந்து கரெக்டாக நீங்கள் போக முடியும். அதேமாதிரி வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்யூரேட்டாக வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து நீங்கள் இந்த ஜெட்டை யூஸ் பண்ணி போக முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேம் வந்து ரொம்பவே ஃபேமஸ். இது கொஞ்சம் ரேரான கேம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 3000 காப்பீஸ் தான். காப்பீஸ் எல்லாமே சோல்ட் ஆகிடுச்சு. இனிமேல் அவங்க வந்து காப்பீஸ் வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ இருக்கிற காப்பீஸே வந்து சர்க்குலேட் பண்ணாதான். ஸோ நம்ம இந்த கேமும் வந்து ஒன்று எண்ட் ஆஃப் the வீடியோவில் வந்து நான் இது உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். வாங்க நம்ம இப்போ இந்த கேம்ஸ் எல்லாமே வந்து நம்ம இப்போ ப்ளே பண்ணி ஒன்று ஒன்றா எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஓகே, இப்போ நம்ம Jet Kave Adventure game பிளேக்கு போயிடலாம். இதனோட லோடிங் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காது, அதே சமயத்தில் ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்காது. ஒரு மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். நம்ம ஃபஸ்ட் ஸ்டேஜுக்கே போயிடுவோம். நான் கட் சீனை வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஸோ இதனுடைய கிராஃபிக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 2.5. இதில் ஈவன் ரஃப் எஜஸ் இருந்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ரஃப் எஜஸ் ஃபுல்லாக தெரியல. கண்ட்ரோல்ஸ் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஸ்னாப்பியாக இருக்குது, அதாவது ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குது. ஸோ நான் எங்கே போகணும்னு நினைக்கிறோமோ கரெக்டாக போக முடியுது. இதில் வந்து ரம்பிள் ஆக்சுவலாக ஃபீச்சர்ஸ் இருக்குது. நீங்கள் ப்ளே பண்ணுறப்ப வந்து இது வந்து ஆக்சுவலாக உங்கள் கண்ட்ரோல் வந்து ரம்பிள் ஆகுது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரம்பிள்ஸ் பிடிக்காது. எனக்கும் வந்து ரம்பிள்ஸ் ஆக்சுவலாக அவ்வளோ பிடிக்காது. அது மாதிரி ஒரு கையில் வந்து ஒரு வந்து கிரில்லுன்னு ஒரு மாதிரி ஆடிட்டே இருக்கும்.
இதில் ஜம்ப்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லா டேரெக்ஷனுமே இருக்கும். நீங்கள் ஃபார்வர்டு பண்ண முடியும், பேக்வேர்டு, அப் டவுன் இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து ஜம்ப் பண்ணி போக முடியும். நம்ம ஃபஸ்ட் ஸ்டேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த கேம் பற்றி உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் எப்படி வந்து ப்ளே பண்ணுறது அப்படின்னு. ஸோ இந்த கேமில் வந்து மல்டிபிள் ஸ்டேஜ் இருக்குது. நம்ம செகண்ட் ஸ்டேஜில் வந்து ஜெட் பேக் யூஸ் பண்ணி பார்ப்போம். நம்ம கண்டினியூஸாக பி ப்ரெஸ் பண்ணுறது மூலிமா நம்ம வந்து கொஞ்ச நேரத்துக்கு நம்ம ஜெட் பேக் ஆக்டிவேட் பண்ண முடியும். நம்ம நெக்ஸ்ட் கேம் வந்து ப்ளே பண்ணிடுவோம். நம்ம இப்போ இந்த Messenger கேமை வந்து ப்ளேக்கு போயிடலாம். ஓகே, நம்ம நேம் கொடுத்தாச்சு. நான் இதுலேயும் வந்து கட் சீன்ஸ்லாம் வந்து நான் வந்து கட் பண்ண போகிறேன். இந்த கேம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 16 பிட் ரெட்ரோ ஸ்டைலில் இருக்கும், இன்க்ளூடிங் மியூசிக்கும்.
இதில் ஜம்ப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இனிஷியலாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஜம்ப் பண்ணுறப்போ வந்து நீங்கள் வந்து அட்டாக் பண்ணிட்டு மறுபடியும் ஜம்ப் பண்ணணும். அப்படி ஜம்ப் பண்ணால் தான் நீங்கள் வந்து அதுக்கு மேலே ஜம்ப் பண்ண முடியும். அது வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிறது கொஞ்சம் நேரம் ஆகும். இது வந்து ஸ்டோரி நரேட்டிவ் தான் போயிட்டுருக்கு இன்னும். இதனுடைய சவுண்ட் ட்ராக் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இது வந்து நிறையா உங்களுக்கு ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு சவுண்ட் ட்ராக் மாறும். ஸோ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கூட வந்து வைப்ரண்ட்டாக கொடுத்துருக்காங்க கலர்ஸ் எல்லாமே. நம்ம இந்த ஸ்க்ராலை வந்து கொண்டு போயிட்டு நம்ம இந்த இடத்துல கொடுக்கணும். அதுதான் இப்போ நம்மளுடைய அப்ஜெக்டிவ். இந்த கேமில் வந்து உங்களுடைய பவர் வந்து நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்க முடியும் ஷாப்லேருந்து. ஆட்டம் ஹில்ஸ் அப்படிங்கிறது ஃபஸ்ட் ஸ்டேஜ். ஸோ இந்த கேம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிறதுக்கு ரீசன் இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் இதில் கூடிய எல்லாமே நல்லாயிருக்கும். Graphics, sound, stage design. இப்போ நம்ம கலெக்ட் பண்ணக்கூடிய இந்த கோல்ட் காயின்ஸ் மூலிமா வந்து நமக்கு வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து ஷாப்பில் வந்து பவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இது நீங்கள் டீப்பாக விளையாண்டா தான் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
நம்ம ஷாப்புக்கு போகிறோம். இதில் வந்து உங்களுக்கு வந்து நெரட்டிவ்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப காமிக்காக இருக்கும், ரொம்ப ஃபன்னியாகவும் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ நம்மளால் கிளைம் பண்ண முடியும் வாலிலேருந்து. ஸோ அப்கிரேடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து அப்கிரேட் பண்ணுற அளவுக்கு பாயிண்ட்ஸ் எதாவது இருக்கான்னு பார்ப்போம். ஓகே, இதில் அப்கிரேட் பண்ண முடியும், இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்மளால் வந்து நம்ம செவத்தில் ஏற முடியும். ஸோ இந்த கேம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பீட் ரன்னர் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஆக்சுவலாக. சரி, நம்ம அடுத்த கேமுக்கு போயிடுவோம். நமக்கு வந்து டைம் இல்லை, இந்த ரெண்டு கேம் பார்க்கணும். நம்ம Huntdown கேமுக்கு போயிடுவோம். Huntdown வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஷூட்டிங் கேமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நீங்கள் ரன் அண்ட் கன் மாதிரி இருக்காது. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நின்று ப்ளே பண்ணணும். இப்போ நீங்கள் காண்ட்ரா மாதிரி வந்து நீங்கள் வந்து ஓடிட்டே இருக்க முடியாது இதில்.
I'm saving up for a hovercraft.
So இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து 16 பிட் ஸ்டைலில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க, யூனிக்கான சவுண்ட் ட்ராக்கில்.
Knock, knock.
Leave me alone, buddy. Jump down. Okay, you got it, buddy.
Checkpoint.
Tawny Surgery Repair Service. Goodbye.
Again and again.
நம்ம கன்ஸை வந்து நீங்கள் வந்து இதில் நிறையா மாற்றிக்க முடியும். இதில் நிறைய விதமான கன்ஸ் இருக்குது. நீங்கள் புல்லட் சேர்த்து நீங்கள் வந்து கன்ஸை மாற்றிக்கலாம்.
Take cover!
So நீங்கள் போகிறப்போ பார்த்தீங்கன்னா வந்து சுட்டுட்டே போக முடியாது. இந்த மாதிரி வந்து நீங்கள் டேக் கவர் வந்து நீங்கள் கவர் பண்ணி தான் போகணும்.
It's that cyborg Santa! Can't believe they sent John Sawyer! Shoot! Don't shoot him in the jaw! I'm trying! Aim straight, moron! Take him out!
இதோடைய டிசைன் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப வந்து Time எடுத்து டிசைன் பண்ணியிருக்காங்க அந்த ஸ்க்ரீன்ஸை.
Checkpoint. Adios. Now we're talking.
இந்த மாதிரி நமக்கு ஸ்டாஷ் இருக்கும். நம்ம ஸ்டாஷை வந்து கலெக்ட் பண்ணலாம்.
Stash collected.
ஒவ்வொரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 இருக்குது, வேறு வேறு இடத்துல இருக்கும்.
Got ya.
Want to taste the dolls?
நம்ம ஒரு பவுண்டி பார்த்துட்டோம். இது வந்து ஆக்சுவலாக ஒரு பாஸ்.
With sufficient thrust, pigs fly just fine.
Wanna taste the dolls?
இப்போ நம்ம ஈஸியில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு அடிக்கடி வந்து ஹெல்த்து கிடைக்கிது. யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி ஹெல்த் கிடைக்காது. நம்ம ஆல்மோஸ்ட்டு வந்துட்டோம் கிட்ட. ஸ்டேஜ் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. இது வந்து நம்ம ஈஸியில் இருக்கும், அதனால தான் வந்து நீங்கள் அந்தளவுக்கு நமக்கு ஹெல்த் கிடைக்கிது. நீங்கள் நார்மல்லையோ ஹார்ட்லேயோ போனீங்கன்னா வந்து இது ஆக்சுவலாக ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து நிறையா மெமரைஸ் பண்ணி நீங்கள் விளாட வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த கேமுக்கு போயிடுவோம். இப்போ நம்ம Pepper Grinder கேமுக்கு போயிடுவோம். கடைசியில் நம்ம ஸ்கிப் பண்ணிட்டோம். ஸோ இந்த கேமோட அப்ஜெக்டிவ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் X2லேருந்து Y பொசிஷனுக்கு போகிறது தான். நீங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கிரைண்டிங் மிஷின் இருக்குங்களா, இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி எனிமிஸை கில் பண்ணிட்டு போகணும். இது வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் பிளான் பண்ணி தான் விளாட முடியும் இந்த கேமு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரைண்டரை வந்து மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டினியூஸ் கிரைண்ட் பண்ண முடியாது. அதேமாதிரி வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் போகிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு ஃபிசிக்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் மாதிரி கிரைண்ட் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் பாருங்கள் ஆட்டோமேட்டிக்காக இப்படி போக முடியும். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் வந்து ஒரு நீங்கள் இப்படி கண்ட்ரோல் பண்ணலாம். கண்ட்ரோல் பண்ணிட்டு இப்போ நீங்கள் மேலே போய் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதே ஃபோர்ஸ்லேருந்து கீழேருந்து மேலே போனால் மட்டும் தான் மேலே போக முடியும். அந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசிக்ஸ் பேஸ் பண்ணி கேம். சம்டைம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல நீங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் இந்த பூச்சை வந்து நீங்கள் எப்படி கொல்லணும் அப்படின்னா நீங்கள் அடியிலேருந்து போய் மேலே வந்து கொண்டா தான் கொல்ல முடியும். ஸோ அடியிலேருந்து போய்ட்டு இப்படி மேலே வந்து தான் கொல்லணும். நீங்கள் கொல்றப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டான டைமில் ஜம்ப் பண்ணணும், அப்போ தான் கொல்ல முடியும்.
இப்போ இந்த கேம் வந்து எப்படி நீங்கள் விளையாடுறது எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும். இது நீங்கள் வந்து ஜாய்ஸ்டிக்கில் விளையாடுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் டீப்பாக விளையாடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஈவன் ஜாய்ஸ்டிக்கில் நீங்கள் எக்ஸாக்டாக கண்ட்ரோல் பண்ண முடியலனா கூட வந்து நீங்கள் ஆனால் ஜாய்ஸ்டிக்கில் பண்ணுறது தான் உங்களுக்கு வந்து ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இந்த கேம் வந்து உங்களுக்கு பண்ணுறது விளையாடுறதுக்கு எப்படி ஐடியா கிடச்சிருக்கும். இப்போ இந்த கேம் 4 கேம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கேம்ஸ் எல்லாமே வந்து இ ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஸ்டீம்லேயும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அங்கேருந்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி ப்ளே பண்ண முடியும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செலக்டடான இண்டி டைட்டில்ஸ். நான் வந்து ரேண்டமாக எடுக்கல, இது எல்லாமே செலக்ட் பண்ணி தான் வந்து அந்த ப்ளே பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். Techie Mug சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா thanks guys for வாட்சிங். நான் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை கைஸ்.